தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பனங்கிழங்கு எடுத்துருக்குங்க. இந்த பனங்கிழங்கு ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இந்த பனங்கிழங்கினுடைய நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் லைட்டாக கட் பண்ணி எடுத்து மேலே இருக்கக்கூடிய தோலை உரிச்சிடுங்க. எல்லா பனங்கிழங்கையும் இந்த மாதிரி தோல் உரித்து நீங்கள் எடுத்து வச்சுக்காங்க. இப்போ பாருங்க, தோல் உரித்து நம்ம எடுத்துருக்கிறோம். குக்கரில் இதை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்காங்க. பிறகு ஒரு 3 பல் பூண்டை எடுத்துருக்குறோம். இதை அப்படியே தோலோடு இடித்து இதில் சேர்த்திக்காங்க. பூண்டுனுடைய ஃப்ளேவர் இன்னும் ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்காங்க. பிறகு இதுக்கு தேவைக்கான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து 8 விசில் அல்லது 10 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்காங்க. இதை வேக வைத்து நம்ம எடுத்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்ல பலமாக இருக்குங்க. நார்ச்சத்துதல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை எப்பவுமே இருக்காது. கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வாயுத்தன்மை இருக்குது. இந்த பூண்டு நம்ம சேர்க்கிறதுனால அந்த வாயுத்தன்மை என்பதும் இருக்காது. இப்போ 8 விசில் விட்டு நம்ம எடுத்துருக்கிறோம். இதை அப்படியே எடுத்து நீங்கள் சாப்பிட்றதாங்க. டெய்லியும் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய ஆண்குறியின் பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. உடல் பலத்தை அதிகரித்து ஆண்குறியின் பலத்தையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. கண்டிப்பாக எடுத்துக்காங்க.